எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா Mahindra 575DI Bhoomiputra மாடலுங்க. அது மட்டும் இல்லாமல் அதோடு சேர்ந்து உங்களுக்கு ஒரு 9 கொத்த ஸ்ப்ரிங் கலப்பையும் தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனல் தெரியுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 575DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டியரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டி இது உங்களுக்கு வரைக்கும் சேறு ஓடாத வண்டிங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஃப்ரண்ட் பம்பரு, ஹூக்கு பெட்டு, டாப்பு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியும் 9 கொத்து ஸ்ப்ரிங் கலப்பையும் தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 29 BS 6871ங்க. Paper condition உங்களுக்கு FC உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. இந்த டிராக்டரோட டோட்டல் ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 3250 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஹெச்பி உங்களுக்கு 45 HP கேட்டகிறீங்க. 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, 42 பிளேடு ரொட்டேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா உங்களுக்கு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. டயர் பண்ணுறது உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியெல்லாம் உங்களுக்கு ஒரிஜினல் டயரில் இருக்குங்க. நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள் விவசாய பண்ணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. டிராக்டர் ப்ளஸ் பிரின்ஸ் கிளப்பை ரெண்டும் சேர்ந்து செட்டாக 4,50,000 சொல்கிறாருங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.